ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குலோப்ஜாம் மாவு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ரெண்டு பாக்கெட் மாவும் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து ஓரமாக வந்து பிசைஞ்சு நம்ம வச்சிடலாம், ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ ஜீனி எடுத்துக்கிறேங்க. ஜீனி பாவுக்கு வந்து இப்போ வந்து அதுக்கு தேவையான தண்ணினா வந்து ஜீனி மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ மாவு ஊறிச்சு நம்ம வந்து அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பெரிய சைஸான நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் வந்து நான் அரை லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. குலோப்ஜாம் உருண்டை போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பிடிச்சி வச்ச உருண்டையை வந்து நம்ம வந்து எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொரிய விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. போ எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா பார்த்து உடஞ்சிடாம கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். குலோப்ஜாம் உருண்டை வந்து நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஜீனி தண்ணியில் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஜீனி தண்ணியை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம் ஜீனி பாவில். இது நீங்கள் எடுத்து போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா ஊறி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you all.